அக்கும்பர மற்றும் கன்கொட்டுவ பகுதிகளில் நிலச்சரிவு காரணமாக வீடுகளை இழந்த மக்களுக்கான மீள்குடியேற்ற ஏற்பாடுகள் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டி பூஜாபிட்டிய வெல்கால ஸ்ரீ சுதர்சனராமய விகாரையில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மையத்துக்கு நேற்று பிற்பகல் சென்று அந்த மக்களிடம் நலன் விசாரித்துள்ளார். அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தை தொடர்ந்து அக்கும்பர கன்கொட்டுவ பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் 5 வீடுகள் முழுமையாகவும் 15 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்ததுடன் அதிக ஆபத்துள்ள வலயமாக அடையாளம் காணப்பட்ட அந்த பகுதியில் 30 வீடுகளில் வசிப்பவர்கள் வெளியேற்றப்பட்டனர். அதன்படி கடந்த நவம்பர் 28ஆம் திகதி ஸ்ரீ சுதர்சன ராமய விகாரையில் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு மையத்தில் 47 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 189 பேர் தற்காலிகமாக தங்கியிருந்ததுடன் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 23 பேர் மாத்திரம் தற்போது தங்கியுள்ளனர். அந்த மக்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அவர்களின் தகவல்களை கேட்டறிந்ததுடன் நலன்புரி மற்றும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் குறித்தும் விசாரித்தார். முப்படைகளிடமிருந்து ஒரு நாள் சம்பளம் 372 மில்லியன் ரூபாய் அன்பளிப்பு. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களின் அன்றாட வாழ்க்கையை மேம்படுத்தவும் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பவும் ஆரம்பிக்கப்பட்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து தரநில உத்தியோகத்தர்களும் தங்களது ஒருநாள் சம்பளத்தை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். இராணுவ தளபதி மேயர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவினாலும், கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் காஞ்சன பெனாகுடவினாலும், விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் வாசு பந்து எதிரிசிங்கவினாலும் கையளிக்கப்பட்டதோடு இதற்கான காசோலைகள் நேற்று முன்தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமணநாயக்காவிடமும் கையளிக்கப்பட்டன. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். புத்தாண்டு சத்திய பிரமாணம் எடுத்து கடமைகளை ஆரம்பித்த யாழ் சர்வதேச விமான நிலையத்தினர். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதி எதிர்வரும் ஜனவரி 12ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விரிவான சுற்று நிருபம் இன்றைய தினம் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெல தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சைகள் இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை மற்றும் போக்குவரத்து சிக்கல்களை கருத்தில் கொண்டே 2026ஆம் ஆண்டில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படாது என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பாக கல்வி அமைச்சு நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள கல்வி அமைச்சின் விசேட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அரச மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளின் முதலாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தரம் 5 முதல் 13 வரையான மாணவர்களுக்கு காலை 7:30 முதல் பிற்பகல் 1:30 மணி வரை வழமையான நேர அட்டவணையில் தொடரும். தரம் 6 முதல் 13 வரையான நாளொன்றுக்கு 7 பாட வேளைகள் இடம்பெறும் என்பதுடன் ஒரு பாட வேளைக்கு 45 நிமிடங்கள் ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 2026இல் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கு கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தரம் 6 ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி 21ஆம் திகதி ஆரம்பமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தரம் 1க்கான மாணவர்களை உள்வாங்கல் செயற்பாடுகள் ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பமானதுடன் உத்தியோகபூர்வ கற்பித்தல் நடவடிக்கைகள் ஜனவரி 29ஆம் திகதி ஆரம்பமாகும். அத்தோடு தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கான புதிய பாட புத்தகங்கள் கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் வழங்கப்படும் என்றும் ஏனைய தரங்களுக்கான புத்தகங்கள் ஏற்கனவே வழங்கி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெமட்டகொட பகுதியில் துப்பாக்கிச் சூடு. கடுவலை கொரதொட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த இருவரும் கோகாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.